கர்நாடகா மாநிலம் ஹாவேரி மாவட்டம் அருகே உள்ளது சிக்கனூர் என்ற கிராமம். இங்கு வசித்து வருபவர் தான் சாதிக். இவருக்கு 30 வயது ஆகிறது. இவருடைய மனைவியின் பெயர் சல்மா. இவருக்கு 25 வயது ஆகிறது. இவர்களுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணமும் நடந்துள்ளது. ஆனால் தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை என்றும் கூறப்படுகிறது. இரண்டு வீட்டு பெற்றோர்களும் பார்த்து நடத்தி வைத்த திருமணம் இதுவென்றாலும் திருமணத்திற்கு முன்பே சல்மா ஜாபர் என்பவரை காதலித்து வந்ததாக தெரிகிறது. திருமணத்திற்கு முன்பே அவருடன் அடிக்கடி உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார். திருமணத்திற்கு பிறகும் அவருடன் சல்மா நெருங்கி பழகி வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்துள்ளனர். இந்த கள்ளக்காதல் விவகாரம் சாதிக்கிற்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். சல்மாவை கண்டித்தும் உள்ளார். கள்ளக்காதலை கைவிடவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் சாதிக்கின் பேச்சை சல்மா கேட்கவில்லை. இதனால் தம்பதிகளுக்குள் தகராறு தொடர்ந்துள்ளது. கடந்த 25ஆம் தேதியும் மீண்டும் தம்பதிகளுக்குள் தகராறு வெடித்துள்ளது. ஒரு கட்டத்தில் எரிச்சலடைந்த சல்மா உல்லாசத்திற்கு இடையூறாக இருந்த கணவரை கொன்றுவிட வேண்டும் என முடிவெடுத்திருக்கிறார். இது குறித்து காதலன ஜாபிடமும் சொல்லவும் அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தும் இருக்கிறார். அதன்படி சம்பவத்தன்று இரவு சல்மாவும் ஜாபரும் சேர்ந்து சாதிக்கின் கழுத்தை நெரித்துள்ளனர். பிறகு மரக்கட்டையால் சாதிக்கை கொடுமையாக தாக்கியும் உள்ளனர். இதில் சாதிக் துடிதுடித்து இறந்துவிட்டார். பிறகு சாதிக்கின் சடலத்தை தரதரவென குளியல் அறைக்குள் இழுத்துச் சென்று உடம்பில் இருந்த இரத்த காயங்களெல்லாம் கழுவியும் உள்ளனர். அதன் பிறகு அக்கம் பக்கத்தினிடம் ஓடிச் சென்று பாத்ரூமில் சாதிக் வழுக்கி விழுந்ததாக ஒப்பாரியும் வைத்துள்ளார். பிறகு சாதிக்கின் குடும்பத்தினருக்கும் விஷயம் சொல்லி அழுதுள்ளார். இதை கேட்ட சாதிக்கின் குடும்பத்தினர் பதறி அடித்துக் கொண்டு வந்து சாதிக்கின் சடலத்தை பார்த்து கதறி அழுதனர். பிறகு இறுதி சடங்கையும் செய்து சாதிக்கின் உடலையும் புதைத்து விட்டனர். ஆனால் சடலத்தை புதைத்த மறுநாளே சல்மாவின் நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் தென்பட்டுள்ளது. சாதிக்கின் சகோதரர் இதனை கவனித்தும் உள்ளார். அதன் பிறகுதான் சாதிக் குளியலறையில் வழுக்கி விழுந்து உயிரிழக்க வாய்ப்பில்லை என நினைத்து அவர் ஹம்சபாவி போலீஸ் நிலையத்துக்கு சென்று தன்னுடைய அண்ணி மீது புகார் அளித்திருக்கிறார். போலீசாரும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தி சம்பாவிடம் துருவி துருவி விசாரித்துள்ளனர். எது எடுத்ததுமே முன்னுக்கு பின் முரணாக பேச துவங்கினார் சல்மா. பிறகுதான் போலீசார் தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய போது மொத்த உண்மையும் ஒப்புக்கொண்டார். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் சாதிக்கை ஜாபருடன் சேர்ந்து கொண்டதாகவும் அவர் வாக்குமூலம் தந்திருக்கிறார். இதையடுத்து கள்ளக்காதல் ஜோடியை போலீசார் கைது செய்து ஜெயிலில் அடைத்துள்ளனர்.